Hello friends, welcome to my channel. இன்றைக்கி என்ன பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டென்த்து sciences question answer பார்க்கலாம். தாவரங்களில் மூன்று வகையான இனப்பெருக்கத்தில் தவறான இது எது? ஆன்சர் வந்து மகரந்த சேர்க்கை. வேர், தண்டு, இலை அல்லது மொட்டு முதலான ஏதேனும் ஒரு உறுப்பிலிருந்து இளம் தாவரம் தோன்றி தனி தாவரமாக வளர்வது எது? ஆன்சர் வந்து உடல் உடல இனப்பெருக்கம். ஒரே ஒரு தாய் தாவரத்திலிருந்து புதிய தாவரம் தோன்றும் முறையை டேஷ் என்கிறோம். ஆன்சர் வந்து பாலிலா இனப்பெருக்கம். பாலிலா இனப்பெருக்கம் பெரும்பாலும் பூஞ்சைகள் மற்றும் டேஷில் நடைபெறுகிறது. ஆன்சர் வந்து பாக்டீரியா. தன் மகரந்த சேர்க்கைக்கு எடுத்துக்காட்டு எது? ஆன்சர் வந்து ஹைபிஸ்கஸ். தாவரங்கள் தன்னை ஒத்த புதிய தாவரத்தை உருவாக்கும் முறை எவ்வாறு அழைக்கப்படுகிறது? ஆன்சர் வந்து பாலின பெருக்கம். அயல் மகரந்த சேர்க்கைக்கு உதாரணம் எது? ஆன்சர் வந்து திராட்சை. அனிமோஃபிலி என்பது என்ன? ஆன்சர் வந்து காற்று வழி மகரந்த சேர்க்கை. தேனீக்கள், ஈக்கள் முதலான பூச்சிகள் மூலம் நடைபெறும் மகரந்த சேர்க்கைக்கு பெயர் வந்து எண்டமோஃபிலி. நீர்வழி மகரந்த சேர்க்கைக்கு உதாரணம் பார்த்தீங்கன்னா வாலிஸ்னீரியா. நீரின் மூலம் நடைபெறும் மகரந்த சேர்க்கைக்கு ஹைட்ரோஃபிலி அப்படின்ட்டு பேர். விலங்குகள் வழி மகரந்த சேர்க்கை எவ்வாறு அழைக்கப்படுகிறது? ஆன்சர் வந்து சூஃபிலி. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.